வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, தேர்தலிலே வெற்றி தோல்வி என்பது இயற்கை, அது தவிர்க்க முடியாது. யாராவது ஒருவர்தான் வெற்றி பெற முடியும், மற்றவர்களெல்லாம் தோல்வி அடைய முடியும். ஆகவே வெற்றி பெற்றவர்கள் வெற்றியை அமைதியாக கொண்டாடலாம், தவறில்லை. தோல்வியுற்றவர்கள் அமைதியாக இருக்கலாம், அதுவும் சரியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு தோல்வியுற்றவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள், வெற்றி பெற்றவர்கள் ஆட்டம் போடுகின்றார்கள். எவ்வளவு ஆட்டம் போடுகிறார்கள் பாருங்கள். ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் தோல்வி அடைகின்றார். இது ஒரு பெரிய செய்தியா என்ன? பேரறிஞர் அண்ணாவே தோல்வியை தழுவியவர்தான். ஆகவே தோல்வி என்பது எல்லோருக்கும் ஏற்படக்கூடியது. இவர்கள் தொடக்கத்திலே இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு தோல்வி என்பது இயற்கையாக வரக்கூடியது. படிப்படியாகத்தானே அரசியலில் உயர முடியும். ஆகவே தோல்வியுற்றோமே என்ற கவலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஜெயித்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஒரு ஆட்டை பிடித்து, ஒரு வெள்ளாட்டை பிடித்து வந்து அதன் கழுத்திலே அண்ணாமலை என்று போட்டோவை ஒட்டி அதை நடுத்தெருவிலே வைத்து பெரிய அருவாளை கொண்டு அதனுடைய தலையை ஒரே வெட்டாக வெட்டி, என்ன கொடுமை! ரத்தம் கொப்பளிக்கிறது தெருவிலே. பார்த்தவருடைய மனம் பதைபதைக்கிறது. நீங்கள் எல்லாம் மனிதர்கள் தானா? அட பாவிகளா! அந்த நேரத்தில் அவன் சத்தம் போடுகிறான் பாருங்கள், அண்ணாமலை பலியாடு, அண்ணாமலை பலியாடு என்று கொக்கரிக்கின்றான்களே. அட காட்டு மிராண்டிகளா, நீங்களுமா இந்த மாதிரி கட்சிகளில் இருக்கின்றீர்கள்? அட, என்ன சொல்வது உங்களை? இது எல்லாம் அரபு தேசத்துகளில் நடக்கக்கூடிய செயல் அல்லவா? அரபு தேசத்தில் தான் நடுத்தருவிலே வைத்து தண்டனையை கொடுப்பார்கள். ஆனால் இந்தியாவில் மரண தண்டனையே கூடாது என்று சொல்கின்றோம். எவ்வளவு பெரிய குற்றம் செய்தாலும் அவனுக்கு மரண தண்டனை கூடாது என்று மனிதாபிமான அடிப்படையில் சொல்லுகின்றோமே. அப்படிப்பட்ட இந்தியாவிலே நடுத்தெருவிலே ஒருவனை வெட்டுவதாக நினைத்து ஒரு ஆட்டை வெட்டி வீசி எறிகின்றீர்களே, என்னடா நீங்களெல்லாம் யாருக்குடா பிறந்தீங்க? அட காட்டு மிராண்டிகளா, என்ன கொடுமை! இதுவாவது அவனாவது பரவாயில்லை. அந்த கொடுமையை பார்த்து கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற எந்த தலைவனாவது கண்டனம் தெரிவித்தானா?
அப்படியானால் எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் என்பதை போல அந்த வெட்டியவனை குறை சொல்லி என்ன பயன்? உன்னுடைய தொண்டன் தானே, உன்னுடைய தொண்டன் தானே அங்கே வெட்டி வீசி இருக்கின்றான். அதுவும் ஒரு தலைவரை வெட்டுவதாக வெட்டி வீசியிருக்கின்றான். அதுவும் நடுத்தருவிலே வெட்டி வீசியிருக்கின்றான். ரத்தம் கொப்பளிக்கிறது. அட காட்டு மிராண்டி செயலை கண்டிக்க தெரியாத நீங்களெல்லாம் தலைவர்களா? என்ன மனிதர்களாடா நீங்கள்? தேர்தல் என்பது வெற்றி தோல்வி இயற்கையானது. உன்னுடைய குடும்பத்தினுடைய குடியை கெடுத்தாரா அண்ணாமலை? அட பேதியில போவானே, நீ வெட்டி விட்டு போய்விட்டாய். உனக்கு கோர்ட்டில் அல்லது காவல்துறையால் நீ கைது செய்யப்படும் போது உன்னுடைய தலைவன் உனக்காக வரமாட்டான். அந்த தலைவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? என் கட்சியிலிருந்து அவனை நீக்கிவிட்டேன் என்று சொல்லுவான். இவ்வளவுதான் சொல்லுவான். உன்னை எட்டி பார்க்க ஒரு நாய் கூட இருக்காதா? தெருவிலே வைத்துக் கொண்டு ஒருவரை வெட்டுவதாக வெட்டுகின்றாயே, நீ எல்லாம் மனிதன் தானா? ரத்தம் கொதிக்கிறது எனக்கு. ஆனால் இந்த கட்சி தலைவர்கள் ஜனநாயக முறைப்படி நாங்கள் நடந்து கொள்கிறோம் என்று சொல்கின்ற தலைவர்கள் எல்லாம் வாய் மூடி மௌனமாக இருக்கிறீர்களே, உங்கள் வாயில என்ன இருக்கிறது? உங்கள் வாயில என்ன இருக்கிறது? அத்தனை தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டுமா இல்லையா? வாய் மூடி மௌனியாகி போனீர்களே, அப்படியானால் இந்த சம்பவத்திற்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதுதானே உண்மை. நீங்கள் மௌனமாக இருந்து கொண்டு ரசிக்கின்றீர்களா? எச்சரிக்கிறேன், எவரும் நிரந்தரமாக வென்றதில்லை. தோல்வி என்பது இருவருக்கும் எப்போதும் வரலாம், எந்த நேரமும் வரலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஜனநாயக ரீதியில் ஜனநாயகத்தின் வழியில் வந்து கொண்டிருப்பவர்களை சீண்டி பார்க்க நினைத்தால் அதனுடைய முடிவு என்பது பயங்கரமாக இருக்கும். இன்னொருவரை பற்றி தரக்குறைவாக பேசுகின்றார்கள். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பரட்டை என்று சொல்கிறார்கள். என்ன கேவலமான புத்தியடா உங்களுக்கு! அந்த அம்மாவை பரட்டை என்று சொல்கிறவன் உன் வீட்டை திரும்பி பார். உன் அம்மா உன் ஆத்தா எப்படி இருக்கான்னு பாருல. பரதேசி, உன் ஆத்தா ஐஸ்வர்யா ராயா? உன் தங்கச்சி ஐஸ்வர்யா ராயா? அவளும் இதே கருப்பித்தானடா. கருப்பு என்பது நம்முடைய நிறமடா. அந்த அம்மா அழகாக சொன்னார்கள், நான் பரட்டை தான், நான் பரட்டை தான், ஆனா இது ஒரிஜினல்டா, இது ஒரிஜினல். உன் தலைவனை ஒரிஜினலா வா பார்ப்போம், நாய் கூட மதிக்காடா அப்படிங்கிறது சொல்லாம சொன்னாங்க. புரிஞ்சிருக்குமா? நீ நாக்கு பிடிங்கிட்டு சாகலாமே இந்த கேள்வி கேட்ட பிறகு. இன்னுமா உயிரோட இருக்கிற? ஏடா.
போங்கடா. அட, தோல்வியுற்று வருத்தத்தில் இருக்கின்றவர்களை இந்த மாதிரி சீண்டி பார்க்கின்றீர்களே, நீங்கள் எல்லாம் மனிதர்களா அல்லது மனிதர்களுக்குத்தான் பிறந்தீர்களா? அல்லது இதை போன்ற விஷயங்களை கண்டுக்காமலும் கண்டனம் தெரிவிக்காமலும் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் எல்லாம் மனிதர்கள் தானா? இவர்கள் கையில் ஆட்சி இருந்தா இந்த நாடு என்ன பாடுபடும்? ஆகவே அருமை நண்பர்களே, தோல்வியுற்றவனை அவனுடைய மனம் புண்படும்படி நடந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் தான் வெற்றி பெற்று விட்டீர்களே, பிறகு உங்களுக்கு ஏன் இந்த கூப்பாடு? உங்களுக்கு ஏன் இந்த வெறி? ஓ, புரிந்து விட்டது. 40 இடத்திலும் ஜெயித்த பிறகும் நம்மளை ஒரு நாய் கூட மதிக்கவில்லையே என்கின்ற வருத்தத்தில் நீங்கள் வசை மாறி பொழிகின்றீர்கள். 40 இடத்திலும் வெற்றி பெற்ற பிறகும் கூட ஒரு நாய் கூட நம்மை சீண்டவில்லையே என்கின்ற வருத்தத்தில் நெஞ்சிலே பலம் இல்லாமல், நெஞ்சிலே பலம் இல்லாதவன் தான் அவதூறு வார்த்தையை உபயோகப்படுத்துவான். இதுதான் இயற்கை. ஆகவே உங்களிடத்திலே நெஞ்சிலே பலம் இல்லை, துணிவில்லை. ஆகவே நீங்கள் மற்றவர்களை இழிவாக பேசி அவர்களை பலகீனப்படுத்த நினைக்கின்றீர்கள். அதுதான் உண்மை. ஆகவே உங்கள் 40 சீட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே போய் கேண்டீனில் போய் டீ தான் குடிக்க முடியும், வடை சாப்பிடலாம் வேணும்னா. இதுக்காக நீங்க 40ம் ஜெயிச்சு விட்டீர்களே, மேல மோடி வந்துட்டாரே, நமக்கு ஒண்ணுமே இல்லாமே போச்சே என்கிற வருத்தத்தில், ஆதங்கத்தில் இன்றைக்கு அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் நீங்கள் வசை மாறி பொழிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வசை உங்களுக்கு உங்களை தாழ்வுபடுத்துமே தவிர ஒருபோதும் அண்ணாமலையை குறைத்து விடாது. அவர்தான் சொன்னாரே, அட பாவி பசங்களா, அந்த ஆட்டை ஏண்டா வெட்டுறீங்க? என்ன வந்து தொட்டு பாருடான்னு கேட்டாரே. உனக்கு ஆண்மை இருந்தால், திராணி இருந்தால் அண்ணாமலையை போய் தொட்டு பாரு. நீங்க தான் 40 இடத்துலயும் ஜெயிச்சிட்டீல்ல, அப்ப தொட்டு பார்க்க வேண்டியதானே? அண்ணாமலையை டைரக்டா போய் கேட்க வேண்டியதானே? தோல்வியுற்று தானே இருக்கிறாரு, கேளுங்களேன். அட கிறுக்கு பசங்களா, அருவாளை எடுத்து நடுத்தெருவிலே வெட்டுகின்ற நாசக்கார நாய்களை இப்படித்தான் சொல்லுவோம் இனிமே.
ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள். இது போன்றவர்களை காட்டி மக்களை திசை திருப்பி விடலாம் என்று மட்டும் ஒரு காலும் கனவு காணாதீர்கள். இதற்கு வித்திட்டுக் கொண்டிருக்கின்ற தலைவர்களும் கண்டனம் தெரிவிக்காத தலைவர்களுக்கும் நான் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயலை வன்மையாக கண்டிக்கிறேன். அதே சமயத்தில் வாய் மூடி தமிழகத்தில் இருக்கின்ற தலைவர்கள், வாய் மூடி மௌனமாக இருக்கின்ற தலைவர்கள் அத்தனை பேர்களுக்கும் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். நீங்கள் எல்லாம் மனிதர்களா தான் என்று கேட்க ஆசைப்படுகிறேன். ஒரு வருத்தத்திலே ஏனென்றால் மனிதன் மனிதனாக இருங்கள், பிறரை நேசிக்க பழகுங்கள். தேர்தல் என்பது வெற்றி தோல்வி இயற்கை. தேர்தல் வரை நாம் எதிரிகளாக இருக்க வேண்டும். தேர்தலுக்கு பிறகு நாம் நண்பர்களாகிக் கொள்ள வேண்டும். அரசியல் தலைவர்கள் நமக்கு எதுவும் செய்ய போவதில்லை என்பதை தொண்டர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நானும் இது போன்று அடிபட்டவன் தான். 56 வயது, 50 வயது வரைக்கும் இருந்துவிட்டு போ என்று சொல்லிவிட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள் தொண்டர்களே, உங்களுக்கு ஒன்று என்று சொன்னால் உங்கள் தலைவர்கள் ஒருபோதும் வரமாட்டார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நடங்கள். நாகரிகமாக நடந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.